80 வயதான ஒரு தாத்தா ஒரு ஆள் வந்து அவருடைய மனைவி அந்த உடல்களை எல்லாம் வந்து தேடி கொண்டிருக்காங்க. அந்த ஐயாவினுடைய அந்த காதலியினுடைய அந்த தலை வந்து ஒரு ஆபத்தான இடம் இது. இதை வந்து கண்டிப்பாக தேடி கொண்டிருக்காங்க.
ලොකු සමෘද්ධි ශාලාව වැඩිහිටි සමිතිය.
புத்தர் சிலண்டு எப்படி இருக்குன்னு பாருங்களா. அந்த இது மட்டும்தான் இருக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. நம்ம எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் மற்றும் ஒரு இடத்தை நான் வந்திருக்கின்றோம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்களான்ற தெரியல. ஆனால் சதீப் ரிப்போர்ட்ன்ற யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டோம். நாங்கள் அந்த தினம் வரும்போது ஒரு மழை. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 80 வயதான ஒரு தாத்தா ஒரு ஆள் வந்து அவருடைய மனைவி காதலியை வந்து தேடிக்கொண்டிருக்கார். அவருடைய உடல் அண்டு பரிதாபமான ஒரு செய்தி உண்டு. பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவங்களோட மனைவியில அந்த தலை மட்டும் பாகம் மட்டும் காணக்கூடிய மாதிரி எடுத்திருக்கார். இப்போ என்னென்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்த ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு அதையும் சொன்னாங்க, இந்த இடத்துல இருந்து யாருமே இல்லை, எல்லாருமே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி ஒரு அவர் பார்த்த உடனே வந்து மயங்கி விழுந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஹண்டியில் அந்த குருகலை போகிறதுக்கான அந்த வழியில் வந்து இருக்குது. அந்த குருகலை என்ற இடத்துக்கு போகிறதுக்கான வழியிலே வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்று இந்த பகுதியில் இருந்த எந்த விதமான குடியிருப்புகளையும் இல்லை, எல்லாமே வந்து முற்று முழுதாக வந்து அழிஞ்சு போயிட்டுது. இந்த பார்க்குள்ள உங்களுக்கு விளங்கும் எந்த பெரிய பள்ளத்தாக்குண்டு. இது நாங்கள் சும்மா நார்மலாக நின்று கொண்டிருக்கிற ஒரு இடம். இப்போ அந்த பக்கமாக எப்படியும் இன்னும் நிற்கிற இடம் இருந்து மேலே ஒரு 400-500 மீட்டருக்கு மேலே இருந்து பெரிய பாறைகள் பெரிய அந்த இதுகள்லாம் வந்து அங்கே இருந்து வந்திருக்குது. நினைச்சாலே அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ அதோட வந்து அந்த அந்த ஐயாவினுடைய அந்த மனைவி அந்த தலை விடத்தை கிடந்த அதையும் வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். இங்கே இருந்து அந்த இடத்த கீழே இருக்குது. இப்போ இடத்திலிருந்து காட்டுங்க. இப்போ நாங்கள் இந்த நின்று கொண்டிருக்கிறது ஒரு சாதாரணமான ஒரு நடுப்பகுதி நின்று கொண்டிருக்கோம். நாங்கள் இங்கே இருந்து அந்த இங்கே பக்கம் தெரியும் உங்களுக்கு வீடியோவில் தெரியுற நார்மலாக தெரிகிற அந்த இடம் மாதிரி தான் இந்த பக்கமும் மேலே வரைக்கும் அங்கே அடித்து இழுத்து போயிருக்குது. இப்போ வீடியோவில் தெரியாத அதையும் தாண்டி அங்கே பெரிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்ப்போம். அதோட வந்து அந்த அம்மம்மா அந்த அவங்களோட அந்த தலை வந்து இடத்த கிடந்து அவங்க எடுத்தாங்க, அது இது அதெல்லாம் பார்ப்போம். அவ்வளோ ஒரு சோகமான ஒரு செய்தி. அந்த பக்கம் வாகனங்கள் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து மண்ணில் புதை ஒன்று இருக்குது. அதை நான் இந்த வீடியோட பார்க்கேன். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னு சொன்னால் சதீப் ரிப்போர்ட் யூடியூப் சேனல் இருக்கியா பாருங்கள். மேலே ஒரு தரம் பார்ப்போம். மேலே ஒரு தரம் பார்த்துட்டு அதை மட்டும் இல்லை, இந்த பகுதியை மட்டும் இல்லை, இந்த பகுதியில் இருந்து நாங்கள் வந்து இந்த பிரதேசத்துக்குள்ளே நடந்த மண் சரிவு எல்லாத்தையும் வந்து அப்படி ஒருமிக்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஹண்டியில் இந்த குருகலை என்கின்ற இடத்த போகிறதுக்கான இந்த வழியில் வந்து இடம்பெற்ற சம்பவங்களை, ஏன்னா எங்களுக்கு இந்த இடம் என்னென்ற சரியாக வந்து கூற முடியாமல் இருக்குது. ஏன்னா சிங்கள பேருன்றதால டக்குன்னு ஞாபகத்துக்கு நிற்கிது இல்லை. அந்த அந்த குருகலை என்கின்ற அந்த இடத்த போகிறதுக்கான இடத்துல வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது. இப்போ நினைச்சாலே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
அங்கே பாருங்க, இப்பயும் வந்து அந்த கவுண்டியினூடாக எல்லாம் வந்து அந்த உடல்களை எல்லாம் வந்து தேடி கொண்டு இருக்காங்க. அந்த வேலை செஞ்ச அங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அந்த கிடக்குது. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த இடத்த வந்திருக்க மாட்டோம். ஒரு ஆபத்தான இடம் இது, மிகவும் ஒரு ஆபத்தான இடம். கண்டியில் வந்து ஏற்பட்ட மண் சரிவில் முக்கியமான ஒரு பகுதி, முக்கியமான ஒரு இடம் இது. வந்திருக்க மாட்டோம். இன்றைக்கு வந்த காரணம் என்ன சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இப்போது இந்த வந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லை, மழை விட்டுது. மழை விட்டு தான் நம்ம வந்து, ஏன்னா மழை பெய்யுங்குள்ளே வந்து இந்த நிலம் எல்லாம் இருந்தால் பார்த்தீங்களா, கால் வைக்கக்குள்ளே புதையுது. எவிடத்தை விட அந்த புதை குழிகள் இருக்குன்றது தெரியாமல் இருக்குது நமக்கு. இங்கே பாருங்க, எந்த பெரிய பாறை எல்லாம் வந்து அங்கேருந்து வந்துக்குது. இப்போ இது வந்து நார்மலாக நமக்கு தெரிகிறது. இப்போ மரங்கள் மறைக்குது. இதையும் தாண்டி மேலே அங்கேருந்து அடிச்சு அப்படியே தள்ளிட்டு இங்கேருந்து காட்டுங்க, இங்கேருந்து பார்க்கக்குள்ள விளங்கும் எவ்வளவு தூரம் அப்படி ஒரு பகுதியை அள்ளிட்டு போயிது. என்ன பார்த்தா ஒரு கிராமமே இல்லை, கிராமம் இருந்ததுக்கான ஒரு அடையாளமும் இல்லை. இப்போ முன்னாடி வரும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு சிலவங்க சொன்னாங்க, இதில் வந்து 120 வயோதிபர்கள் இருந்தவங்கண்டு, அவங்க மட்டும் அப்படியே தப்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு கட்டடம் தான் இருக்குது, அந்த இருக்குது, அந்த கட்டடம் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த விதமான கட்டடங்களோ வீடுகளோ ஒன்றுமே இல்லை. நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறது ஒரு 2 மாடி கட்டடத்துக்கு மேலே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல வந்து கட்டடம் இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. கட்டடம் என்று சொன்னால் அந்த பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது, அந்த பக்கம் ஸ்கூல், அந்த பக்கம் வீடுகள் எல்லாமே வந்து கிட்ட கிட்ட இடத்துல இருந்தது. எந்த ஒரு அடையாளமும் இல்லை. அந்த இடையில வந்து அந்த ஸ்டெப்ஸ்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, அந்த இருக்கக்கூடிய மாதிரி. கண்டிப்பாக போக்குள்ள காட்டுறேன். அதோட போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தது. இந்த இடத்துல போஸ்ட் ஆஃபீஸினுடைய ஒரு துண்டு, அந்த பாக்ஸ், நம்ம அந்த போஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து அந்த பதாதை மாதிரி இருக்கக்கூடிய அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து அங்கே போய் கிடக்கு, அந்த தொங்கல் கிடக்கு. அதையும் வந்து நான் கண்டிப்பாக காட்டுவோம். அப்படியே போவோம், கீழே இறங்கிட்டு எப்படி இருக்குது இதை பார்க்கக்குள்ள நினைச்சா ஒரு பகுதியே இல்லை. இப்போ இன்னொரு 2 மாதம் கழிச்சு புதுசாக ஒரு ஆள் வந்து இடத்த வீடு இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா
ஒரு நம்ப மாட்டாங்க. இதை பார்த்தா இது அப்படியே ரியலாகவே இருக்கிற மாதிரி.
ரியலாகவே இருக்கிற மாதிரி இருக்கு மலைத்தொடர்கள் அப்படி இப்படி. இந்த கீழே இருக்கிற மலை மட்டும்தான் தெரியுது. மலைக்கு மேலே இருந்த மண்ணுகளா செடிகள் மரங்கள் அது இது ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம நிற்கிறது 2 மாடி கட்டடம் தெரியுமா? கட்டடத்துக்கு மேலே இது வந்து கட்டடம் இருந்த இடம். நிறைய இதை வந்து அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க. முன்னாடி நாங்கள் ஒரு தரம் வரும்போது அந்த சதீப் ரிப்போர்ட்ன்ற யூடியூப் நான் சொல்லியிருந்தேன். அந்த டைமில் வந்து இந்த பகுதியிலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் அதுகள் இதுகள் எல்லாமே வந்து கிடந்தது. எல்லாமே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டாங்க. சில சில பொருட்கள் மட்டும்தான் இங்கே இஞ்சி கிடக்குது. இந்த பாருங்க, அந்த கட்டடம், அந்த கல் எல்லாம் தான் இந்த தெரு விஷயம் இந்த கட்டு.
பாருங்க, இது வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு பாடசாலையாக இருந்தது. பாடசாலையாக இருந்து இதை வந்து இனி ஏனைய தேவைகளுக்காக பயன்படுத்தினாங்க. அதாவது இந்த வயோதிபர்கள் இருக்கக்கூடிய மாதிரி அப்படி இப்படி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாருங்க, அந்த பிளாக் போர்டெலாம் வந்து தெரியுது. ஒரு புத்தர் சிலண்டு எப்படி இருக்குன்னு பாருங்களா. இவ்வளவு நடந்தும் உடையாம ஒரு மாதிரி அந்த இது மாதிரி இருக்கிறா பாரு. உடைஞ்சிருக்குது. பாருங்க எப்படி இருக்குண்டு, உடைஞ்சா இருக்காரு, தூக்கி வச்சிருக்காங்க. பாரு எங்க எங்க கொண்டு போட்டிக்கண்டு. அங்க இருந்த ஒரு மேல இருந்த ஒரு கல்லுண்டு அந்த தெரிகிற அந்த வீட்டுக்குள்ள இருக்குது. இங்க இருந்து பார்க்கக்குள்ளே விளங்குது. நான் வந்து கண்டியில வந்து மண்சரிவு ஏற்பட்ட இடத்தை வந்து பார்வையிட போனாம, நிறைய இடங்களுக்கு போனாம, ஆனா இப்படி ஒரு இடத்தை வந்து இப்போ நாங்கள் பார்வையிடவே இல்லை. ஏன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து அந்த கல்லுகள் எல்லாமே வந்து பெரிய பெரிய பாறாங்கற்கள். எந்தெந்த பெரிய கல்லுண்டு, பெரிய பெரிய கல்லுகள். இப்போ அங்கே இருந்து அந்த இப்போ நாங்கள் பார்க்கக்குள்ள அந்த அந்த தொங்கல இருந்து இப்போ நடந்து வந்து நாங்கள் இப்போ இடையில வந்து ரோடு இருக்குது. இப்போ அதையும் தாண்டி அதெல்லாம் தாண்டி இப்போ அடிச்சு கொண்டு எங்கே வரைக்கும் போட்டுக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து வீடு இருந்த இடங்கள் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இந்த அப்படியே போகிறோம் பாருங்க. வா சரி, இந்த பெரிய பள்ளத்தாக்கண்டு இந்த மரமும் வந்து விழுற நிலைமையில் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் இருந்து பார்க்கக்குள்ள விளங்காது, அந்த பக்கம் இருந்து பார்க்கக்குள்ள விளங்கும். இந்த மரம் விழுற நிலைமையில் இருக்குது. இவ்வளவு ஒரு பள்ளத்தாக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மேலே இருக்கிற ரோட் இப்போ தற்காலிகமாக வந்து வாகனம் போய் கொண்டிருக்குது. இப்போ இன்னும் ஏதாவது மழைகளும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்க மாட்டா இந்த ரோட்டு வந்து ஃபுல்லாக வந்து பிளாக். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய விளங்கும் அந்த வியூ. அங்கேருந்து இவ்வளவு வரைக்கும் இந்த மண்சரிவு இடம்பெறுகின்றது. உண்மையிலேயே பெரிய ஒரு மண்சரிவு இந்த இடத்துல ஏற்பட்ட ஒரு பாரிய அளவிலான மண்சரிவு. இப்போ அந்த பக்கம் காட்டிட்டு அப்படி இந்த பக்கம் காட்டுங்க. இப்போ இங்கே இருந்து எப்படியும் தொடர்ச்சியாக வந்து அந்த மண்சரிவு ஏற்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணளவா வந்து ஒரு 800-900 மீட்டருக்கு மேலே, குறிப்பாக 1 கிலோமீட்டர் கூட சொல்லலாம், அப்படி இருக்குது. ஏன்னா அந்த மலை உச்சியிலிருந்து அங்கேருந்து கணக்கு பார்க்கக்குள்ள அவ்வளோ ஒரு தூரம் அங்கேருந்து அப்படி அடிச்சுட்டு கொண்டு வந்து செஞ்சு ஓட்டு ஏங்க எப்படி பள்ளத்தாக்கண்டு.
அதால் போயிட்டு அந்த அங்கே நம்மளோட கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் அடிச்சுட்டு போய்க்கு இப்போ அங்காலையும் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இங்கே இந்த இடத்துல வந்து வீடுகள், இந்த சின்ன பிள்ளைகள் இருந்த புத்தக பையெல்லாம் வந்து எப்படி கிடக்குண்டு. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளோட புத்தக பைகள். எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீடை கட்டியிருப்பாங்க, ஏன்னா எவ்வளோ ஒரு கனவோட கட்டியிருப்பாங்க. எல்லாமே வந்து போயிட்டு இந்த இடத்த பாதணி கிடக்கு, பாடசாலைக்கு போகக்கூடிய மாதிரி போட்டு போகக்கூடிய பாதணி. இந்த இடத்துல நினைக்கிறேன் ஏன்னா நாங்கள் அந்த வழியால் போகும்போது எங்களை கையை வந்து காட்டியிருந்தாங்க. அந்த ஐயாவினுடைய அந்த காதலியினுடைய அந்த தலை வந்து இந்த பகுதியில் வந்து கிடந்ததாக, சரியான இடம் எங்களுக்கு தெரியல, இந்த பகுதியில் வந்து கிடந்த அப்படின்ற மாதிரி அந்த ஐயா வந்து உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். திரும்ப அவங்க கொண்டு போயிட்டாங்க. இங்கே இருந்த யாருமே வந்து இல்லை, எல்லாரும் வந்து குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நினைக்கக்குள்ள கூட ஒரு பரிதாபமான விஷயம். என்ன அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 நாட்களுக்கு பிறகுதான் வந்து கிடைச்சது. அந்த ஐயா வந்து மலைக்குள்ள எல்லாம் வந்து தேடி தேடி இப்போ அங்கஞ்சிட்டு குத்தி பார்க்குறது, கல்லை கிளை பார்க்குறது, அப்படி இல்லாமல் தேடி திரிஞ்சு இப்போ உடல் இந்த மண்ணுக்குள்ள வந்து எங்கேயோ இருக்குது. உடல் எங்கன்னே தெரியாது. அப்படி என்ன ஒரு சோகமான நிலைமை. பாருங்க, இந்த வீடு, இந்த இடத்துல இந்த வீடு சரி, இந்த இடையில வந்து பெரிய ஒரு பள்ளத்தாக்கு ஏற்பட்டு அந்த பக்கமாக இருக்கிற அந்த வீட்டை பாருங்க. ஃபுல்லாக அந்த கல் எங்கே வரைக்கும் வந்தீங்கன்னு பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ அங்கேருந்து வந்து நாங்கள் இந்த கல் எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இவ்வளோக்கு ஒரு பாரிய அனர்த்தம் இந்த இடத்த இடம் பெற்றிருக்குது. நாங்கள் இந்த மீண்டும் ஒன்று சொல்கிறோம், இந்த இடத்த நாங்கள் இன்றைக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த வானிலை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, அதாவது மழை இல்லை இன்றைக்கு, அதனால வந்து நாங்கள் இல்லாட்டி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். ஏன்னா மிகவும் ஒரு ஆபத்தான இடம் இது. இப்போ இதை வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி வந்திருந்தோம். சரி, அந்த வீட்டுக்கு கீழே இருந்த அந்த மலை மட்டும்தான் இருக்கு. இந்த தெரியதெல்லாம் வந்து அத்திவாரங்கள், அந்த சின்ன அத்திவார கட்டுகள் தெரியுது. கீழே வந்து தெரியதெல்லாம் வந்து மலைத்தொடர்கள், பாறைகளும் அப்போ அங்கிருந்து வந்த பாறைகளும் கிடக்குது. பா இங்கே பாருங்க, வந்து டிவிஎஸ் பைக் ஒன்று இருக்குது. பைக் ஃபுல்லாக வந்து மண்ணில் சரி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, வாகனத்தை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. சரி பாருங்க எப்படி இருக்கேன். இதுவும் ஒரு பெரிய ஒரு வீடு, மேலே வந்து பிளேட் போட்ட வீடு. இந்த வீட்டுக்குள்ள வரைக்கும் இந்த மண் சரிவு வந்திருக்குது. அதோட இப்போ அது என்னென்னு சொன்னால் மண் சரிவு இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு நினைக்கக்கூட அவ்வளோ ஒரு வியப்பாக இருக்கு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து நம்ம இப்போ அங்கே மேலே நின்ற அந்த மலைக்கு மேலே அதுக்கு மேலே இருந்த கற்கள் எங்கே வரைக்கும் வந்தீங்கன்னு பார்த்தீங்களா? வா, இந்த இருக்குது இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அந்த பாக்ஸ். இங்கே பாருங்க, நான் அந்த சதீப் ரிப்போர்ட்ன்ற யூடியூப் சேனல்ல வந்து காட்டியிருந்தேன். இந்த இருக்குது இந்த போஸ்ட் ஆஃபீஸ். இந்த இது வந்து அங்கே இருந்தது. நம்ம அந்த ஒரு கட்டடம் வெஞ்சி இருக்குன்னு காட்டியிருந்தோம். அதுக்கு மேலே இருந்த கட்டடத்தில் கட்டு. அப்போ எப்படி அந்த வேகமாக வந்திருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே மேடம், இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் இந்த குருகலை என்கின்ற இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய இந்த வழிப்பாதைகள், இங்கே நடந்த அனர்த்தங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் அப்படியே காட்டிட்டு வீடியோ முடிச்சு கொள்கின்றோம். பாருங்கள், உண்மையிலே அவ்வளோ இப்போ எப்படி சொல்கிறது, தலைக்கால குத்துது எனக்கு அப்படி இப்போ இந்த நேரில் வரும்போது. ஓகே, அப்படியே போகலாம். பாருங்க, இந்த இடத்துல நாங்கள் வெளிக்கிட்டு போகிறோம். இந்த கிடக்கிற இந்த கல்ற அளவை பாருங்க, நம்மளோட ஆட்டோட அளவுக்கு இன்னொரு ரெண்டு ஆட்டோ வச்சாலும் எட்டாது. அப்படி இங்கே இருக்கு இந்த பெரிய கல்லுண்டு. அப்பா இங்கே பாருங்க, இடத்துல இந்த ரோட்ல இருந்து பார்க்கலாம். இந்த இதுல அந்த பள்ளத்தாக்கு அந்த அளவு விலங்கு. இப்ப அந்த பெரிய மரமும் வந்து இன்னும் அடுத்த மலைக்கு வந்து நிக்காது, என்ன பொறுத்தவரை விழுந்துரும். எவ்வளவு இந்த பெரிய பள்ளத்தாக்கு பாத்தீங்களா? இப்ப தப்பி தவறி இந்த இடத்த வாகனம் செழிப்பாங்கனாலும் கூட சரி, இரவையில் யாராவது வந்தாலோ வழி தெரியாம இல்லை பிரேக் டவுன் வண்டி ஆகினாலும் சரி, எப்படி இருக்கு. சரி பாப்பா, அந்த பக்கம் இப்போ என்ன மாதிரி இருக்கண்டு. சரி, இந்த இடத்துல இந்த ஒரு கூட எப்படி இருக்கண்டு. இன்னும் ஒரு மழையே தேவையில்லை அதுக்கு, சாதாரணமாக கொஞ்சம் கொஞ்சமாகவே இறங்கி கொண்டே இருக்குது. வா யாரு கீழே அத்திவாரம் போய்த்து, ஒரு சைடு அத்திவாரம் போய்த்து அது நீ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடும். இந்த வடிப்பெல்லாம் விட்டுது ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க, விட்டு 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 போயிட்டாங்க. இந்த கொஞ்சம் மண் அப்படியே சரிஞ்சு வந்தது. என்ன பொறுத்தவரை ஒரு கிழமை கணக்கு அந்த வீடு இருக்கிறது ஃபுல்லாக வந்து விழுந்துருமென்னு நினைக்கிறேன். சரி பாருங்க, அந்த இடத்துல இருந்து இவ்வளோ உயரத்துல இருந்து எப்படி சரிஞ்சு வந்தீங்கன்னு பார்த்தீங்களா? இப்போ கீழே இருக்கிற ஃபுல்லாக வந்து வீடுகள், அந்த இடத்துல இருந்த ஆட்களும் ஒருத்தருமே இல்லை, எல்லாரும் எழும்பிட்டு போயிட்டாங்க. எப்படி இருக்குது, அங்க இருந்து அப்படியே அடிச்சு பேத்துட்டு வந்துருக்கு அப்படியே. இதெல்லாமே வந்து இந்த பகுதியில இடம்பெற்ற மண்சரிவு ஃபுல்லாகி வந்து வீதி ஓரமாக அங்கஞ்சு பார்த்தீங்களா? கீழே இருந்த வீட்டை வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு அப்படி தள்ளி அங்கே கொண்டு போயிது. ஒரு சில அந்த அண்ணாங்கெல்லாம் வந்து மேலே ஏறுறாங்க, என்ன பைப் லைன் செய்யறா எடுக்காங்கன்னு தண்ணி ஏதோ செய்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆண்டவா, சரி, சின்ன ரோடாக இருக்கு. இப்போ இதான் இந்த வீதியும் வந்து இப்போ மேலே இருக்கிற அந்த கல் எல்லாம் வருமாண்டா ஃபுல்லாக வந்து பாதைகள் முடக்கப்பட்டுரும். அங்கே இருங்க, அந்த வீட்டை பாருங்க, வீட்டுக்கு மேலே கிடக்குது. சரி பாருங்க, இந்த வீடு இந்த இடத்துல வந்து இந்த வீடு மட்டும் இல்லை, இந்த இடத்துல எல்லாம் வந்து வீடு இருந்தது. ஃபுல்லாக வந்து வீடு இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இந்த வீட்டுக்கு கீழே இருந்த இந்த மலை மட்டும்தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அப்பா மலை மட்டும்தான் இருக்குது. இந்த படியெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த படியெல்லாம் வந்து அவங்க அந்த மேல்மாடி வீடு அந்த இருக்கக்கூடிய மாதிரி கட்டுனது தான். படி மட்டும் இருக்கு, வீடு இல்லை. இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக வந்து வெறும் மலை தான் இருக்குது. அப்படி அடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே கொண்டு போயிட்டு இந்த கிடக்குது அவங்களோட உடைமைகள், அவங்களோட பொருள், அந்த உடைகள், சின்ன பிள்ளைகள் புத்தகம் கொப்பி எல்லாம். எக்கனாமிக்ஸ் புக் இது. இது பாருங்க, அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமைன்னு. புக்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எடுக்க மேலா கடவுளே. இது பாருங்க கொப்பியே. இதெல்லாம் வந்து திரும்ப ஒரு புது கொப்பி வாங்கி எழுதி வரேன்னு சொன்னா என்ன ஒரு நிலைமைடாப்பா அது. உள்ளுக்குள்ள வந்து இந்த ஸ்கூல் பேக் எல்லாம் வந்து கிடக்குது. இது அவங்களோட ஸ்டடி ரூம் நினைக்கிறேன். இந்த பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய ஃபுல்லாக வந்து புக்ஸ் தான் இதுக்குள்ள இருக்கிற எல்லாமே வந்து புக்ஸ். ஒட்டு புக்ஸ் கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவா. சரி, அந்த கடைக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் ஒரு புக்ஸ் கூட எடுக்க இயலாது. அந்த பிள்ளைகளோட படிப்பு எப்படி இருக்கு? இந்த பகுதி ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி பாதிப்புக்குள்ளாக இருக்குது அனர்த்தத்தால். அந்த பக்கம் இருந்த ஒரு கிராமமே இல்லை. அதை தாண்டி நாங்கள் ஒரு 600-700 மீட்டர் கிட்ட சரி ஓகே வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு காட்சி. இங்கே பாருங்க எப்படி கிடக்குண்டு. சுமார் உங்களோட வீடு உள்ளுக்குள்ள ஃபுல்லாக வந்து இந்த மண் தான். சரி, ஃபுல்லாக வந்து சரி.
அவங்களோட அந்த படிக்கட்டு போகுது மேலே உள்ள. உள்ள வந்து போகவே முடியாது, இந்த ஆபத்தான ஒரு இது. திடீரெண்டு விழுமா இருந்தா. சரிங்க, இந்த புக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு எங்கே வரைக்கும் கொண்டு விழு வெட்டி கண்டு இந்த கிடக்கிறதெல்லாம் புக்ஸுகள் தான். காட், அவங்களோட தளவாடங்கள் அது எழுதுகள் எல்லாம் அங்கே பாருங்க. அந்த ரோட்டு கிட்ட அடிச்சு கொண்டு வச்சிருக்காங்க அவங்க பாவிச்ச அந்த அலுமாரிகள் அது எழுதுகள் எல்லாத்தையும். இந்த பாடசாலை செல்லக்கூடிய அந்த மாணவர்களுடைய பாதணிகள் இந்த கிடக்கிறது. என்ன ஒரு கொடுமை என்ன. இந்த கிடக்கிறதெல்லாம் ஸ்கூல் பேக். இந்த பாடசாலை புக்ஸ்கள் எல்லாம் தான் சிதறி கிடக்கு அங்கேயும் செய்யும். பாருங்க, அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து கொஞ்சம் தூரம் வந்து நாங்க இது ஒரு வீதி ஓரமாக அந்த பக்கம் அப்படியே காட்டுங்க. இந்த வீதி ஃபுல்லாக வந்து விழுந்து கிடக்குது. அதாவது நாங்கள் அந்த இப்போ பார்த்த இடத்துல இருந்து இங்கே ஒரு 500-600 மீட்டர் தள்ளி வந்துட்டோம். வார வழியில பாருங்க, இந்த ஒரு வீடு உண்டு, பெரிய ஒரு வீடு, அப்சார் வீடு. இந்த மேலே வந்து பிளேட் பண்ணியிருக்காங்க. இந்த மண் சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து விழுந்து இவங்களோட வீட்டுக்கு மேலே விழுந்து அங்கால பக்கம் மேலே இருந்த எல்லா பொருட்களையும் வந்து அப்படியே அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டு இப்போ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குது. பாருங்க, அந்த வீடெல்லாம் வந்து பூட்டி இப்போ போயிட்டாங்க. உடுப்புகள் அது இதெல்லாம் வந்து அப்படி எஞ்சிடும் கிடந்த மாதிரி அப்படி கிடக்குது. உள்ளுக்குள்ள இது ஒரு அவங்களோட ரூம். இந்த இருக்கிறது வந்து பெரிய ஒரு கல். இங்கே பாருங்க, இதை கொண்டாடு. இது வந்து இந்த இருக்கிறது பில்டிங்கோ அந்த கட்டடங்கள் அதுவும் இல்லை, இது ஒரு பெரிய ஒரு கல். கல் எங்கே வந்து இருக்கணும் பார்த்தீங்களா? இது வந்து மேலே போகிறதுக்கான ஸ்டெப்ஸ். இந்த இடத்துல நிற்கிறது நமக்கு சேஃப்டி இல்லை. இங்கே பாருங்க, அந்த பக்கமாக அந்த வீடு ஒன்று இருக்குது. இந்தா அங்கேருந்து ஃபுல்லாக அப்படியே சரிஞ்சிட்டு போயிட்டு ஃபுல்லாக. இப்போ இந்த இடத்துல இருந்தவங்க யாருமே இல்லை, போயிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் இருந்தவங்க, அந்த பக்கம் அந்த வீட்டில் இருந்தவங்களும் இல்லை. இப்போ இதில் வந்து அந்த வீதின்றதுக்காக வேண்டி போகிற வாகனங்கள் போய் கொண்டு இருக்குது. இந்த பகுதியில் இருந்த யாருமே இல்லை, எல்லாருமே தொலைம்பிட்டு போயிட்டாங்க, விட்டுது போயிட்டாங்க. சரி, இந்த பெரிய பாறை, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாறைகள். வா, சரி, அவங்களோட அந்த கதிரைகள், உடுப்புகள் அது இது எல்லாமே வந்து இந்த கிடக்குது அப்படியே.
சரி, எங்கே வரைக்கும் அந்த கல் வந்துருக்கு அங்கே இருந்து. இந்த நான் மேலே ஏறி என்று காட்டியிருந்தேன். அங்கே இருந்து அந்த வந்த மண்ணுகளை பாருங்க. வீட்டுக்கு மேலால வந்து இதை வந்து முன்னுக்கு வந்து கூரமாக அடிச்சிருக்காங்க. கூரையெல்லாம் ஃபுல்லாக சரி, அந்த முன்னுக்கு மேலே பிளேட்டுக்கு மேலால வந்து இங்கே விழுந்தது. இந்த வீதி ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் அப்படி சரிஞ்சு எரிஞ்சு இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலே ஒரு பரிதாபமான ஒரு இடத்தை நாங்கள் வந்திருந்தோம். இந்த இடத்துல இருந்த யாருமே இல்லை, எல்லாருமே வந்து குடிபெயர்ந்து போயிட்டாங்க. அவங்களோட பூர்வீக குடியை வந்து விட்டுட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இருப்போம் ஆரம்பத்தில் சின்ன வயசுல இருந்து அந்த இடத்த வந்து நமக்கு சரியான மாதிரி பிடிச்சு கொள்ளும். அந்த இடத்த தாண்டி எங்கே கொண்டு வச்சாலும் நம்ம வந்து இருக்க மாட்டோம். எந்த ஒரு சொர்க்கத்தில் கொண்டு வச்சாலும் இருக்க மாட்டோம். அவங்கவங்க பிறந்து வளர்ந்த கிராமங்கள், அவங்கவங்க பிறந்து வளர்ந்த வீடு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சொர்க்கமாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் வந்து விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதோட வந்து அவங்களோட உறவுகள் வந்து இந்த மண்ணுக்கடியில் வந்து அந்த நான் சொல்லி அந்த தாத்தா எல்லாம் வந்து அந்த காதலியெல்லாம் வந்து தேடி திரிஞ்சு கடைசியாக வந்து அந்த தலை அந்த பகுதியை தான் நம்ம வந்து எடுக்கக்கூடியதாக இருந்தோம். அவர் வந்து அப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டான், அதுக்கு பிறகு கொண்டு போய் போனோம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த அண்ணா சொன்னாங்க. வீடியோவில் கொஞ்சம் கதைங்கண்ணான்னு சொன்னேன். யாருமே வந்து கதைக்கு முன் வரல. ஒரு எப்படி சொல்கிறது, சரியான ஒரு சோகமான ஒரு நிலைமை. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்க கண்டியில் இருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றோம். பாய்.